ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. புயல் அறிவிச்சிட்டாங்க. பத்தாததுக்கு ஒரு வாரமாக மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது மக்களே. இந்த நேரத்தில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. பிள்ளைங்களும் வீட்டில் இருந்ததுனால நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல 2 நேந்திரம்பழம் இருந்துச்சு. அதை குட்டியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதில் ஏலக்காய், நாட்டு சக்கரை தேவைக்கேற்ப சேர்த்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுலில் 1.5 கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் ஆப்பச்சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வாழைப்பழம், இந்த நாட்டு சக்கரை, ஏலக்காயெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் நீங்கள் பிசைய வேண்டாம், தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமான ஸ்டேஜில் நல்லா இந்த மாதிரி ஸ்டேஜில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு குட்டி குட்டியாக எடுத்து போட்டிங்கன்னா நம்மளுக்கு போண்டா ஷேப்பில் கிடைக்கும். நம்மளோட வாழைப்பழ போண்டா ரெடி ஆயிடுச்சு மக்களே. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.
கட்டி விட்டு கண் சிரிக்கும் சுந்தரியே, அக்கரைக்கும் இக்கரைக்கும் கடந்த வெள்ளத்தை கட்டியனை கட்டி வைத்த பைங்கிலியே, என்னில் நீ அடி.